ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பர் மூவியோடு தான் வந்திருக்கிறேன். ஹீரோ ஏடிஎம்மில் பணம் எடுக்கலான்னு ஏடிஎம்க்கு முன்னாடி நிற்கிறாரு. அப்புறம் பார்த்தா பின்னாடி இருக்கிறவங்க அர்ஜென்ட்டுங்கிறாங்க. ஓகேன்னு விட்டு சாரி சொல்லிவிட்டு அவர் கையில் இருக்கிற செக்கை டெபாசிட் பண்ணி காசு எடுக்கலான்னு பார்க்குறாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அதில் $751,000 இருக்குது. இவருக்கு ஷாக் ஆகிடுச்சு. என்னடா இது, நம்ம அக்கௌண்ட்லேடா இவ்வளோ காசு, எடுத்து பார்ப்போம்னு எடுத்து பார்த்தா உண்மையாலுமே காசு வருது. அடிச்சதுடா லக்குன்னு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எடுக்கிறார் ஏடிஎம்லேருந்து. அது இந்தா எடுத்துக்க எடுத்துக்கன்னு விடுது காசை. கடைசியில் பார்த்தா எல்லா காசையும் எடுத்து பேக்கில் வச்சுக்கிட்டு வீட்டில் போய் பார்த்தா வீட்டில் அந்த பாட்டி அம்மா அவங்க கதவுக்கிட்ட என்னம்மா பண்ணுறேன்னு கேட்டால், உன் ரூமுக்கு தான் காலையிலேருந்து சின்ன பார்சல் பெரிய பார்சல் பாக்ஸ் பாக்ஸாக வருதுப்பான்னு சொல்ல, அவரு கதவை திறந்து பார்த்தா பாட்டியம்மா சொன்னது உண்மை தான். சரி ஒரு பாக்ஸை திறக்கணும், திறந்தா ஷாக் ஆகிட்டார். அவர் ஒசரத்துக்கு ஒரு ஸ்னைப்பர் கன் இருக்குது. இது என்னடா இவ்வளோ இவ்வளோ பெரிய கன்று பாஸ்போர்ட்லாம் வந்திருக்குன்னு பதற்றத்தோடய பார்க்குறப்ப அன்னோன் நம்பர்லேருந்து ஃபோன் வருது. நம்மளே எவனாவது ஃபாலோ கீலோ பண்ணுறானான்னு கோவத்திலேயே பேசிக்கிட்டு விண்டோவில் போயிட்டு எட்டி பார்க்குறாரு. யாரா என்ன ஃபாலோ பண்ணுறதுன்னு பேசிக்கிட்டே எட்டி பார்க்குறதுக்குள்ளே FBI வந்துடுறாங்க அங்கேருந்து. நீ 30 செகண்டுக்குள்ளே தப்பிச்சிடுங்கிறதுக்குள்ளே FBI உள்ளே வந்து அவரை அட்டாக் பண்ணி தப்பிக்கலான்னு பார்க்கறதுக்குள்ளே அவரை அலாக்கா தூக்கி மல்லாக்கா போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கொண்டி சேரில் உட்கார வச்சுட்டாங்க. ஒரு FBI senior officer வந்து உனக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சு, உன் ரூமில் எப்படி இவ்வளோ கன்ஸ் வந்துச்சுன்னு கேட்டுக்கிட்டே இந்த சீனியர் ஆஃபீஸர் கேட்குறாரு, நீ என்ன டெரரிஸான்னு கேட்குறாரு. எனக்கு அந்த பணம் எப்படி வந்துச்சு, அந்த கன்ஸ் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு உண்மையிலுமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் படமே சூடு பிடிக்கும். இந்த மாதிரி நிறையா வீடியோ பார்க்கணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.